திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர் அதிகாரம் பதின் எட்டு வெக்காமை குரல் ஒன்று நடுவின்றி நண்பொருள் குடிபென்றி குற்றமும் ஆங்கே தரும் நடுவு நிலைமை இல்லாமல் பிறர்க்குரிய நல்ல பொருளை ஒருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும் குறள் இரண்டு படுபயன் வெக்கிப் பழிபடுவச் செய்யார் நடுவன்மை நாணுபவர் நடுவு நிலைமை அல்லாதவற்றை கண்டு நாணி ஒதுங்குகின்றவர் பிறர் பொருளை கவர்வதால் வரும் பயனை விரும்பி பழியென செயல்களைச் செய்யார் குரல் மூன்று சிற்றின்பம் வெக்கி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர் அறநெறியால் பெரும் இன்பத்தை விரும்புகிறவர் நிலையில்லாத சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதவற்றை செய்யார் குரல் நான்கு இளமென்று வெகுதல் செய்யார் புலம்பென்ற புண்மையில் காட்சி எவர் ஐம்புலன்களையும் வென்ற குற்றமில்லாத அறிவை உடையவர் யாம் வறுமை அடைந்தோம் என்று எண்ணியும் பிறர் பொருளை விரும்பார் குறள் ஐந்து அக்கி அகன்ற அறிவென்னாம் யார் மட்டும் வெக்கி வெறிய செயின் யாரிடத்திலும் பொருளை கவர விரும்பி பொருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன குறள் ஆறு அருள்வக்கி ஆற்றின் கண் நின்றான் பொருள்வக்கி பொல்லாத சூழக் கெடும் அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான் குரல் ஏழு வேண்டற்க வைக்கியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்ற கரிதாம் பயன் பிறர் பொருளை கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும் அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் குறள் எட்டு அக்காமை செல்வத்திற்கியாதனின் வெக்காமை வேண்டும் பிறன் கைப்பொருள் ஒருவனுடைய செல்வத்திற்கு குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அவன் பிறனுடைய கைப்பொருளை விரும்பாதிருத்தலாகும் குறள் ஒன்பது அறனறிந்து வெக்கா அறிவுடையார் சேரும் திறனறிந்தாங்கே திரு அறம் இது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரை திருமகள் தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள் குரல் பத்து இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னும் செருக்கு விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அத்து அழிவைத் தரும் அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும்